ஸ்டவ்வில் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. அதில் ஒரு 5 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்துங்க. அது கூடவே ஒரு 10 பல் 5 பல் பூண்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி நீட் வாக்கில் கட் பண்ணிங்க, டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. கருவேப்பிலை கூட எடுத்துங்க. தக்காளியை வேக வச்சு தோலை எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு கொத்தமல்லியை கூட சேர்த்து போட்டு நல்லா மசிச்சிங்க. கையாலேயே மசிங்க. கையில் காரம் ஏறும்னு பார்க்காதீங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப காரமாகவும் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆந்திரா ஸ்டைல் பத்தா, சரிங்களா? இதை நல்லா எண்ணெயை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாட்டில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூட உருளைக்கிழங்கு ஒன்று வேறு ஊற வச்சு அதை தோலை எடுத்துகிட்டு அதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சூப்பராக செஞ்சு பாருங்கள். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.